டோட்டலாகவே அலுமினியம் சேனல் தான். இது வந்து உங்களுக்கு உட்டன் சேனல் கிடையாது. இது வந்து கிரைன்ஸ் வந்து உட்டு மாதிரியே இருக்கும்.
ஆமாம்.
இது உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் தான். டாய்லெட் பெட்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் டோர்ஸ். இது எல்லாமே கரையானும் அரிக்காது. வாட்டர் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங்கில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதே நீங்கள் இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அதில் ஃபீல் தெரியும். யூஸ் பண்ணியிருக்கிறோம். டோர் பார்த்துட்டிங்கன்னா ஸ்லைடு ஓப்பன் டேப் டோர் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே அலுமினியம் ஷீட் தான். உள்ளுக்குள்ளே நாங்கள் பார்ட்டிஷன் பண்ணியிருக்கிறோம். பார்ட்டிஷன் கூட உங்களுக்கு அலுமினியம் ஷீட் தான். ப்ளைவுட்டில் தான் இந்த பேண்ட்ரி யூனிட்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வெளியே ஓப்பன் பண்ண உடனே உள்ளே இருக்கிற யூனிட் அப்படியே வெளியே வரும். வாட்டர் ப்ரூஃப். அப்புறம் உங்களுக்கு கரையாக அரிக்காது. இந்த தாள் யூனிட் சொல்லுவாங்க. இது பாருங்கள், இது பேண்ட்ரி யூனிட் மாதிரி வெளியே வராது. இது நம்ம பேண்ட்ரி யூனிட் மாதிரி செட் பண்ணிக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
ஓ, கபோர்ட் மாதிரி.
பிவிசி தான். இதுவும் வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் தான்.
ஓ, ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஹலோ நண்பா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் ஷாப்புக்கு வந்திருக்கோம். என்ன ஷாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்கர்ஸ் இன்டீரியர். இந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்க உடுமலைப்பேட்டில் இருக்குது. இவங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைபர் டோர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ALUMINIUM MODULAR KITCHEN, இதெல்லாமே வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸில் பண்ணி தராங்க. இங்கே மட்டும் கிடையாது, கோயம்புத்தூர்லேயும் வந்து பிரான்ச் இருக்குது. கோயம்புத்தூரில் மட்டும் கிடையாது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குடோனும் வச்சிருக்காங்க. குடோனில் நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே டீட்டெயிலாக வீடியோவில் போய் பார்க்கலாம். ரொம்ப கம்மி ப்ரைஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
வாங்க வியூவர்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கிறோம் இந்த ஷோரூமில் அலுமினியம் மாடலர் கிச்சன்ஸ் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. நம்ம அதை ஃபஸ்ட்டு நம்ம இங்கேருந்து பார்த்துருவோம் வாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக எல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு உட்டு மாதிரி இருக்கும். இது டோட்டலாக வந்து உட்டன் ஃபினிஷு. அதான் நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா எதுவும் ப்ளைவுட்டோ மைக்காவோ கிடையாது. எல்லாமே அலுமினியம் ஷீட் தான். இது பார்த்துட்டிங்கன்னா எக்ஸ்டீரியர் கிரேடு நல்லா பாருங்கள். எக்ஸ்டீரியர் கிரேட் மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஏசிபி சீட் அப்படின்னு சொல்லுவாங்க, அலுமினியம் காம்போசிட் பேனல். இது வந்து பில்டிங் எலிவேஷனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மாடல் மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே. இது வந்து மார்பிள் சீரிஸ் இருக்குது, உட்டன் சீரிஸ் இருக்குது, இது இல்லாமல் மெட்டாலிக் சீரிஸ் இருக்குது. நமக்கு எந்த சீரிஸ் வேணுமோ போட்டுக்கலாம். இதுல இருந்து ஸ்டோன் ஃபினிஷ், சாண்ட் ஃபினிஷ் நிறைய மாடல்ஸ் இருக்குது. எது வேணாலும் போடலாம். ஆனால் இப்போ நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கிறது எல்லாமே எக்ஸ்டீரியர் கிரேட் மெட்டீரியல். பில்டிங் எலிவேஷனுக்காக கமர்ஷியல் பில்டிங்ல பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங் எலிவேஷனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் தான் இந்த அலுமினியம் ஷீட். இது வந்து பத்து வருஷத்துக்கு வெயில் மழை இருந்தாலும் ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற கம்பெனி வாரண்டியோட மெட்டீரியல் வருது. இதில் வந்து நம்ம மைக்கா ஓட்டுற மாதிரி நம்ம பேஸ்ட் போட்டு ஓட்ட வேண்டிய அவசியம் இது கிடையாது. இது கம்பெனி ஃபினிஷிங். இதை கட் பண்ணி அப்படியே அலுமினியத்துக்குள்ளே இன்சர்ட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறது தான். அதனால் இது லைஃப் டைம் வந்து உங்களுக்கு எக்ஸ்டீரியர் கிரேட் மெட்டீரியல் இன்டீரியர் போடும்போது லைஃப் டைம் உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டே வராது இந்த மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம இதில் என்னென்ன பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ப்ளைவுட்டில் பண்ணக்கூடிய எல்லா ஃபிட்டிங்ஸுமே நம்ம இதில் போட முடியும். இப்போ இதில் பாருங்கள், இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம் பாருங்கள். இது நம்ம ப்ளைவுட்டில் தான் இந்த பேண்ட்ரி யூனிட்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வெளியே ஓப்பன் பண்ண உடனே உள்ளே இருக்கிற யூனிட் அப்படியே வெளியே வரும். இது இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த யூனிட்டு
ஓ, இது பார்க்குறதுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஃப்ரிட்ஜ் மாதிரியே இருக்குங்க.
பார்க்கறதுக்கு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஆ டோட்டலாக க்ளோஸ் பண்ணும்போது அப்படியே ஒரு யூனிட் உள்ளே போயிடும்.
மூடும்போது உள்ளே போயிடுதுங்களா? ஓ,
அந்த மாதிரி ஒன்று இருக்குது. ஓப்பன் பண்ணோம்னா அப்படியே வெளியே வரும்.
okay okay
அந்த மாதிரி இப்போ இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு டோர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். டோர் பார்த்துட்டிங்கன்னா ஸ்லைடு ஓப்பன் டைப் டோர் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே அலுமினியம் சீட் தான். உள்ளுக்குள்ளே நாங்கள் பார்ட்டிஷன் பண்ணியிருக்கிறோம். பார்ட்டிஷன் கூட உங்களுக்கு அலுமினியம் சீட் தான். இதில் வந்து எந்த இதுவும் கிடையாதுங்க. அதில் எல்லாமே உங்களுக்கு water proof material, hundred percent water proof. அப்புறம் உங்களுக்கு கரையும் அரிக்காது. இந்த மழைக்கால வெயில் காலம் சீசனுக்காக டோர் பெண்ட் ஆகாது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸில் எதுவுமே வராது. நம்மளோட மெட்டீரியல் டோட்டல் கிச்சன் அப்படியே எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சா கூட ஒன்றுமே ஆகாது. இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப். இது ஹைட்ராலிக் செட் பண்ணி கொடுத்துருக்குறோம். சிங்கிள் டோர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதிலே ஹைட்ராலிக்கில் பார்த்தீங்கன்னா டபுள் டோர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் க்ளோசிங் ஹிஞ்சஸ் தான் யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ஹார்ட்வேர் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். லோக்கல் ஹார்ட்வேர் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். நான் பிராண்ட் ஐட்டம் வராது. அதே மாதிரி இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா விக்கர் பேஸ்கெட் போட்டிருக்கிறோம். இது வந்து காய்கறி கூடை. இது வந்து பிவிசியில் வருது நமக்கு. இது வந்து வாட்டர் ப்ரூஃப் தான். இதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க.
okay okay okay.
இது எல்லாமே உங்களுக்கு ஆயில் புல் அவுட் நம்ம பண்ணியிருக்கிறோம். இது எஸ்எஸ்ல வரும். இதுவும் சாஃப்ட் க்ளோசிங் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம்.
ஓ
இது வந்து டேண்டம் யூனிட் நம்ம செட் பண்ணியிருக்கிறோம். இது பிளைவுட்டில் ஃபிக்ஸ் பண்ணுற ஃபிட்டிங்ஸ் தான். இதை நம்ம அலுமினியத்தில் யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம்
இதுவும் உங்களுக்கு சாஃப்ட் க்ளோசிங் இன்ஜஸ் தான். மெதுவாக போய் அதே க்ளோஸ் ஆயிரும். நம்ம க்ளோஸ் பண்ணவே வேண்டாம்.
ஓ
இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ட்ரே யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம்
நம்ம பிளைவுட்டில் என்னென்ன ஃபிட்டிங்ஸ் யூஸ் பண்ணுறோமோ எல்லாமே நம்ம இதில் யூஸ் பண்ண முடியும்.
Okay okay.
Soft closing தான். இங்கே எல்லாம் நம்ம டோர்ஸ் போட்டிருக்கிறோம்.
ஓ, சேம் அங்கே போட்டிருந்த மாதிரிங்களா?
அதே மாதிரி டோர்ஸ் நம்ம இங்கே போட்டிருக்கிறோம். இங்கே அதில் கிளாஸ் வேணும் அப்படின்னாலும் கிளாஸில் ஓப்பன் டைப் கிளாஸ் வேணாலும் நம்ம போட்டு கொடுக்கலாம்.
ஓகே. ம்
இது மார்க்கெட்டில் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பண்ணி தரேன், ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணி தரேன், நிறைய யூடியூப் சேனல் நாங்களே பார்க்குறோம். ஏன்னா எங்ககிட்ட கேட்டிங்கன்னா அந்த மாதிரி நாங்கள் ரெஃபர் பண்ணவே மாட்டோம். எங்கள் வீடியோவில் கூட நாங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணி தருவோம்னு சொல்லி தமிழில் நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அது இருக்கிற லோ குவாலிட்டி ப்ராடக்ட் மட்டும்தான் நம்ம அதில் போட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஹை குவாலிட்டி. இப்போ நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோரூம் நம்ம வச்சுருக்கிறோம். கோயம்புத்தூர் மெயின் பிரான்ச் நம்மளோடது கோயம்புத்தூர்லேயும் இருக்குது, உடுமலைப்பேட்டையிலையும் இருக்குது. இது பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஷோரூம் போட்டு இருக்கிற ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டல் மட்டும் தான் நாங்கள் போட்டு பண்ணுறோம். லோ குவாலிட்டி மெட்டல் நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்ம கம்ப்ளைண்ட் நம்ம வருது, நம்ம பேர் கெட்டு போயிடும், நம்ம பண்ணுறது கிடையாது. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே high quality exterior grade material மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து ஏசிபியே நான் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, இன்டீரியர் கிரேட் யூஸ் பண்ணிடுவாங்க, நான் பிராண்ட் ஏசிபி மெட்டீரியல் யூஸ் பண்ணுவாங்க, விலை கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் பிவிசி சீட் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதுக்கு பதில் பார்த்துட்டிங்கன்னா பிவிசி சீட் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணால் நம்ம விலை கம்மியாக பண்ணலாங்க. ஆனால் நம்மளோடது வந்து அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராது. அதில் கம்ப்ளைண்ட்ஸ் வரும், கலர் போயிடும், நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஹேண்டில் எல்லாமே இந்த மாதிரி ப்ரொஃபைல் ஹேண்டில் தான் யூஸ் பண்ணுறோம். இது ஃபேன் ஹேண்டில் பார்த்துட்டிங்கன்னா இது ஃபுல்லாகவே ஹேண்டில் தான். இது இது எல்லாமே ஹேண்டில் தான். இது நம்ம வந்து இந்த எந்த நம்ம ஏ டு Z நம்ம எங்கே பண்ணாலும் நம்மளோட ஹேண்டில் வந்து ஃபுல்லாக ப்ரொஃபைல் ஹேண்டில் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து டோருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன ஹேண்டில் யூஸ் பண்ணுவாங்க, அது கம்ப்ளைண்ட் வரும். விலை கம்மி பண்ணுறவங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஹேண்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேண்டில் யூஸ் பண்ணுவாங்க. ஹார்ட்வேர்ஸில் வந்து நான் பிராண்ட் ஐட்டம் தான் போடுவாங்க, சாஃப்ட் க்ளோசிங் வராது, அதெல்லாம் கொஞ்ச நாள்ல துரு பிடிச்சிரும். அதுக்கப்புறம் சீட்டு பார்த்துக்கிட்டா ஏசிபி சீட் போட மாட்டாங்க, பிவிசி சீட் போடுவாங்க. பிவிசி சீட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பிவிசி சீட் வந்து ரொம்ப ரேட்டு கம்மி, அதனால தான் அதனால தான் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக பண்ணுறாங்க. பிவிசி சீட்டோடைய விலைக்கே ஏசிபி சீட்டும் கிடைக்குது, ரொம்ப நான் பிராண்ட் ஐட்டம் கிடைக்குது. அதையும் வந்து நான் ஏசிபி தான் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் பண்ணுறாங்க. அதுலலாம் நிறைய பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நிற்காது. இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கலர்ஸ் வந்து போயிடும், கலர் போயிடும், கலர் நிற்காது, சீட்டு பெண்ட் ஆகும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பிராண்டு ஏசிபி சீட் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அவங்க பார்த்துட்டிங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு நமக்கு கொடுக்குறாங்க. நமக்கு எதாவது நாளை கம்ப்ளைண்ட் அப்படின்னா அந்த பிராண்டு நமக்கு என்ன பண்ணுவோம்னா ரீப்ளேஸ்மெண்ட் மெட்டீரியல் ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்து புது சீட் கொடுத்துட்றாங்க. அதனால தான் நம்ம அந்த நாலு பிராண்ட் மட்டும் செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். மற்ற எந்த பிராண்ட் நம்ம எடுக்க மாட்டோம். எடுத்தால் கம்ப்ளைண்ட் வரும், ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடைக்காது, கஸ்டமருக்கு செலவு பண்ணுற மொத்த காசுமே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ பாருங்கள், நமக்கு இப்போ இந்த கிச்சன் நம்ம பார்த்துட்டோம். இன்னொரு மாடல் கிச்சன் நம்ம இதே ஷோரூமில் செட் பண்ணியிருக்கிறோம். நம்ம அதையும் போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம அதில் என்னென்ன பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம்.
Okay
இப்போ இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஒரு கவு டைனிங் கவுண்டர் ஒன்று அடிச்சிருக்கிறோம்.
okay okay
இதுங்க ஒரு ரெண்டு சேர் போட்டு ஒரு ஓப்பன் கிச்சனில் நிறையா வீட்டில் இப்போ கேட்குறாங்க. இந்த டைனிங் கவுண்டர் போட்டுக்கலாம்.
okay
இந்த இடத்துல பார்த்துட்டேன் அப்படின்னா இது வந்து அலுமினியம் சேனல் தான், இதுவும் வந்து உட்டன் கிடையாது.
ஓ, அலுமினியங்களா இது?
இது டோட்டலாகவே அலுமினியம் சேனல் தான். இது வந்து உங்களுக்கு உட்டன் சேனல் கிடையாது. இது வந்து கிரைன்ஸ் வந்து உட்டு மாதிரியாக இருக்கும்.
ஆமாம்.
இது உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் தான்.
ஓ, ஓகே ஓகே.
இது துருப்பிடிக்காது, அலுமினியமாக இருக்கும்போது துருப்பிடிக்காது, கரையான் அரிக்காது.
ம்
இந்த மைக்கா ப்ளைவுட் நம்ம யூஸ் பண்ணுறோம், ப்ளைவுட் மேலே மைக்கா ஓட்டுறோம். அந்த மைக்கா ஓட்டினா மைக்கா நாளைக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் வருது, பிரிஞ்சு வருது. அந்த மாதிரி இதில் வரவே வராது. ஏன்னா கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஃபினிஷிங் தான் இது எல்லாமே.
ம்
அதனால் இதில் எந்த கம்ப்ளைண்ட்ஸும் வராது. இப்போ இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வார்ட்ரோப் யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஓ
இந்த இடத்துல வார்ட்ரோப் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங்கில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதை நீங்கள் இந்த மாதிரி ஃபினிஷிங்லாம் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அதில் ஃபீல் தெரியும். ஒவ்வொரு மெட்டீரியல்லையும் ஒவ்வொரு ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தாலே ஃபீல் தெரியும். நான் கேட்லாக்கும் காட்டுறேன் பாருங்கள். ஸ்டோன் ஃபினிஷிங் காட்டினா ஸ்டோன் தொடுற மாதிரியே இருக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு ஸ்டோன் ஃபினிஷ் தான். இதுவும் வந்து உங்களுக்கு தொட்டு பார்த்தீங்கன்னா கல் தொடுற மாதிரியே ஃபீல் தான் இருக்குமே தவிர ப்ளைனாக இருக்காது.
ஓகே
மெட்டாலிக் சீரிஸ் ஒன்று இருக்குது, அது உங்களுக்கு ப்ளைன் ப்ளைனாக தான் இருக்கும்.
ஓகே.
இப்போ இது பாருங்கள், அது சாஃப்ட் க்ளோசிங்காக தான் நான் இருக்கும். மெதுவாக அதே போய் க்ளோஸ் ஆகி நம்ம க்ளோஸ் பண்ண வேண்டாம்.
ஓ
இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஹேண்டில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லென்த்துக்கு ஹேண்டில் இருக்கும்.
ம்
இந்த மாதிரி நம்ம சின்ன ஹேண்டில் யூஸ் பண்ண மாட்டோம், ஃபுல் லென்த் ஹேண்டில் தான் நம்ம வச்சுருக்கிறோம்.
ஓகே.
இப்போ இதில் நம்ம பார்த்துடலாம். இதில் அதிலே அதே மாதிரி நம்ம இதுலேயும் உங்களுக்கு டேண்டம் யூனிட்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம்
டோட்டலாக டேண்டம் யூனிட் தான் இது. ப்ளைவுட் ஃபிட்டிங்ஸ் தான் எல்லாமே.
ஓகே.
சாஃப்ட் க்ளோசிங், நம்ம க்ளோஸ் பண்ணாமல் மெதுவாக போய் க்ளோஸ் ஆகிக்குங்க.
ம் ம்.
இதெல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி.
ஓ
அதெல்லாமே வந்து உங்களுக்கு நாங்கள் ரேட் கம்மியாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆனால் மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரி ஐநூற்றம்பது ரூபா நானூறுரூவாய்க்கெலாம் இது பண்ண முடியாது.
ஓ ஓகே ஓகே.
மார்க்கெட்டை விட எங்களோடது இந்த ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், ஸ்டோன் ஃபினிஷிங்கில் பண்ணியிருப்போம்.
ம்
மேலே ஒரு ரெட் கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டோன் மாதிரியே இருக்குது. நீங்கள் தொ தொட்டு பார்த்தா கூட உங்களுக்கு ஃபீல் தெரியும்.
ம் இதெல்லாமே வந்து ஃபுல்லாக அலுமினியங்களா?
அலுமினியம் ஷீட் தான். இதில் நிறைய ஃபினிஷிங் இருக்குது.
ம் ஓகே
இப்போ இந்த கிச்சனில் அதே மாதிரி விக்கர் பேஸ்கெட் யூஸ் பண்ணிக்கிறோம். இது பேர் விக்கர் பேஸ்கெட் சொல்லுவாங்க.
ஓகே.
பிவிசி தான். இதுவும் வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் தான்.
ஓ, ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆமாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா லோடு தாங்கும். காய்கறி போட்டு வச்சுக்கலாம் இதுலெல்லாம். நம்ம அந்த கிச்சனில் பார்த்த மாதிரி இதுவும் ஹைட்ராலிக் டபுள் டோர்ஸ் யூஸ் பண்ணிக்கிறோம். அதை பாருங்கள், இது ஹைட்ராலிக் தான்.
ஓகே ஓகே.
எல்லாமே சாஃப்ட் க்ளோசிங் தான்.
ஓகே.
ஓகே, நம்ம இப்போ இந்த பக்கம் ஒரு யூனிட் பார்த்துடலாம். அப்போ நம்ம வந்து பேண்ட்ரி யூனிட் பார்த்தோம் அப்படிவே இது வந்து வா டால் யூனிட் சொல்லுவாங்க.
ம்.
இது பாருங்கள், இது பேண்ட்ரி யூனிட் மாதிரி வெளியே வராது. இது நம்ம பேண்ட்ரி யூனிட் மாதிரி செட் பண்ணிக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
ஓ, கபோர்டு மாதிரி. ம். Okay okay.
இது எல்லாமே நம்மள்ட்ட ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கும். எல்லாமே ஹை குவாலிட்டி மட்டும் தான் நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் சும்மா விசிட்டிங் கார்டு வச்சு நாங்கள் வந்து ஆர்டர்லாம் எடுக்கல. எல்லா பக்கமும் நம்ம ஷோரூம் போட்டிருக்கோம்.
ம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் எங்ககிட்ட வந்து குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். ஷோரூம் போட்டிருக்கிறனால குவாலிட்டியில் நாங்கள் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ண முடியாது. அதுக்காக தான் நாங்கள் ஷோரூம் போட்டு எங்கள் குவாலிட்டி இதுதான் காட்டுறதுக்காக நாங்கள் ஷோரூமே போட்டு பண்ணிகிட்ருக்கிறோம். நம்ம ஷோரூம் பார்த்துட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டையில் ஒரு ஷோரூம் இருக்குது, பொள்ளாச்சி பக்கத்தில். அதுக்கு அடுத்தது வந்து கோயம்புத்தூரில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஷோரூம் ஒன்று இருக்குது. ஃபைபர் டோர்ஸ், இது எல்லாமே ஃபைபர் டோர்ஸும் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அந்த டோர்ஸும் நம்ம பார்க்கலாங்க. அது நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் தான். நம்ம ஓன் ஃபேக்ட்ரியில் ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம நிறைய பக்கம் சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். அது நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபைபர் டோர்ஸ். இது நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன். இது எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கிற குவாலிட்டி மார்க்கெட்டில் கண்டிப்பாக கிடைக்காது.
ஓகே
நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்ன காரணம்னா நம்ம வந்து thirty two mm full solid doors கொடுத்துட்ருக்குறோம். இதெல்லாம் நாங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய குவாலிட்டி. இந்த குவாலிட்டி டேரெக்டாக கஸ்டமருக்கு நாங்கள் விலை கம்மியாக கொடுத்துட்ருக்குறோம். வாங்க இதுவும் நம்ம பார்க்கலாம். இப்போ இதை பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே உட்டன் ஃபினிஷிங். இது எல்லாமே இது வந்து உட்டன் பாலிஷ் போட்டு நம்ம கொடுக்குறது. எல்லாமே மெயின் டோர் பாலிஷ் போடுற மாதிரி நாங்கள் இதை பாலிஷ் போட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே
அப்படியே உள்ள வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியம் லுக்காக இருக்கும், ப்ரீமியம் டோர்ஸாக இருக்கும். இது எல்லாமே toilet doors, toilet bedroom use பண்ணிக்கலாம். எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் டோர்ஸ். இது எல்லாமே கரையானும் அரிக்காது.
ஓ.
நம்ம அலுமினியம் மாடல் கிச்சன் எப்படி நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி இதுவும் எக்ஸ்டீரியர் கிரேட் மெட்டீரியல் தான். Free maintenance material. Once once நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னு சொன்னோம்னா, போட்டுட்டோம்னா லைஃப் டைம் இதை மெயின்டைனே பண்ண தேவை கிடையாது. இது நிறைய காலேஜு, ஸ்கூலு, மில்லு, தேட்ரு இந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு கல்யாண மண்டபம் நிறைய கொடுக்குறோம். அங்கெல்லாம் இந்த மாதிரி டோர்ஸ் தான் போகுது.
ஓகே
அது இல்லாமல் இது வந்து கொஞ்சம் க ரெசிடென்சியல் பர்பஸாக கொஞ்சம் ப்ரீமியம் லுக்காக கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
இது வந்து ஃபுல் சாலிடில் இருக்கும். மார்க்கெட்டில் இருக்கிறது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு லோ குவாலிட்டி மட்டும்தான் கொடுக்க முடியும். காரணம் என்னன்னா அவங்களுக்கு நிறைய காம்படிஷன், பக்க பக்க கடை இருக்கிறனால நிறைய காம்படிஷன் இருக்கலாம். ரேட் ரொம்ப கம்மியாக தான் மார்க்கெட்டில் சேல் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட வந்துட்டிங்கன்னா இதை ப்ரொடக்ஷன் பண்ணுறதே நம்ம தான். அதனால் குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. இடையில யாருமே கிடையாது, நீங்கள் நாங்கள் மட்டும்தான். அதனால் எல்லாமே உங்களுக்கு மெட்டீரியலாக வந்துடும்.
ஓ,
உங்களுக்கு ரேட் வைஸும் பார்த்துட்டிங்கன்னா மார்க்கெட்டை விட ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கம்மியாக தான் இருக்கும் இந்த குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும். இதில் செகண்ட் குவாலிட்டி ஒன்று இருக்குது, அது மார்க்கெட்டில் பரவாயில்ல எல்லா பக்கமும் கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்.
ம்
அதுவும் பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட அவங்களுக்கு நமக்கும் ஒரே விதமான ரேட்டாக மட்டும்தான் இருக்கும். ஆனால் நம்ம ப்ராடக்ட் பார்த்து செகண்ட் குவாலிட்டின்னு நாங்கள் சொல்லி தான் அதை கொடுப்போம் மார்க்கெட்டில். இது ஃபஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லுவோம்.
ஓகே
நாங்கள் செகண்ட் குவாலிட்டின்னு சொல்கிறதே மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக தான் இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டில் சப்ளை பண்ணக்கூடிய அந்த குவாலிட்டிக்கும் நம்ம குவாலிட்டிக்கும் நிறையாவே வித்தியாசம் இருக்குது.
ஓகே ஜி, எனக்கு ஒரு டவுட்டு.
இன்னொன்று ம் ம்
இப்போ இதை வாங்குறாங்கல்ல, வாங்கினதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்லாம் எப்படி நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்களா?
இப்போ இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் நமக்கு ஒரு ஷோரூம் இருக்குது. கோயம்புத்தூர் பேஸ் நம்ம கோயம்புத்தூர் தான், ஃபேக்ட்ரி அங்கே தான் இருக்குது.
ஓகே.
கோயம்புத்தூரில் ஷோரூம் இருக்கிற அவுட்லெட் இருக்கிறனால நாங்கள் அங்கேருந்து ஃபிட்டிங்ஸ் எல்லாத்துக்கும் பண்ணி கொடுக்குறோம். அது வந்து ஒரு டோராக இருந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இங்கே உடுமலைப்பேட்டில் ஷோரூம் இருக்குது. இந்த ஷோரூமில் பார்த்துட்டிங்கன்னா இங்கேயும் லொக்காலிட்டி எல்லாமே நாங்கள் மாட்டி கொடுத்துட்ருக்குறோம். ஃபிக்ஸிங்லாம் நாங்களே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இதுவே வந்து வேறு வேறு ஊர், எந்த ஊரில் தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம், எங்கேயோ வேறு ஊரில் நம்மகிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் டோரும் ஃப்ரேமும் அவங்க கொடுக்குற மெஷர்மெண்ட்டுக்காக நாங்கள் டோரும் ஃப்ரேமும் செஞ்சு கொடுத்துருவோம். செஞ்சு கொடுத்துருவோம். அவங்க எடுத்து மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். அது பார்த்துட்டிங்கன்னா இன்னுமே ரேட்டு கம்மியாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸாக டீலருக்கு என்ன ரேட்டுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோமோ அதே ரேட்டுக்கு நாங்கள் அவங்களுக்கு சப்ளை பண்ணிடுவோம்.
ம்
ரேட் ரொம்ப கம்மியாக கொடுப்போம். இந்த குவாலிட்டி மார்க்கெட்டில் கிடைக்கவும் செய்யாது. அதனால் இந்த குவாலிட்டி கிடைக்காது அப்படிங்கும்போது இந்த இந்த குவாலிட்டி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், டேரெக்டாகவே கொடுக்குறோம், ரேட்டும் கம்மியாகவே கொடுக்குறோம்.
ம்
இப்போ இதில் வரக்கூடிய ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் மாட்டுறது எல்லாமே. இந்த லாக் மாட்டணும் அப்படின்னா இந்த லாக்குக்கு பக்கத்தில் நாங்கள் இந்த இடத்துல காடி எடுத்து கொடுத்துருப்போம். இந்த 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 இடத்துல காடி இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தா தெரியாது.
ஓகே.
இந்த இடத்துல வந்து இந்த லாக் உள்ளே போகிறதுக்காக காடி நாங்கள் நாங்களே எடுத்து கொடுத்துருவோம்.
ம்
இந்த மாதிரி ஹிஞ்சஸ் மாட்டியிருப்போம்.
ஓகே.
ஹிஞ்சஸ் மாட்டுற இடத்துல நாங்கள் காடி எடுத்துருப்போம்.
ஓ
நீங்கள் எல்லாமே வந்து உள்ளே வச்சு ஸ்க்ரூ மட்டும் பண்ணால் போதும். எல்லாமே ஸ்க்ரூ டைப் தான். ஒரு டோர் மாட்டுறது ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தாலே ஒரு டோர் மாட்டிடலாம்.
ஓ
எங்கள் கார்பெண்டர்ஸ்னால் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு டோர் மாட்டிடுவாங்க. இந்த மாதிரி தான் இங்கே நம்ம எங்கே எந்த உங்கள் ஊரில் எந்த கார்பெண்டர் இருந்தாலும் கார்பெண்டரை வச்சு நீங்கள் மாட்டிக்கலாம் தாராளமாக. முக்கியமாக ஒன்றே ஒன்று பார்த்துட்டிங்கன்னா ஃபைபர் டோரை பொறுத்த வரைக்கும் twenty eight mm hollow type மட்டும்தான் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. தேர்ட்டி டூ எம்எம் ஃபுல் சாலிடில் மார்க்கெட்டில் கிடையவே கிடையாது. அதுவும் வந்து ரெண்டு விதமாக வந்து ஃபுல் சாலிட் பண்ணி தராங்க. ஒன்று வந்து நாங்கள் பண்ணுறது வந்து கெமிக்கல்லே ஃபுல் சாலிட் பண்ணுறோம். இன்னொருத்தவங்க பண்ணுறது ஃபுல்லாக உள்ள மரத்தை வந்து சாலிடாக உள்ளே வச்சு ரெண்டு பக்கம் மைக்கா ஓட்டுற மாதிரி சீட்டு ஓட்டுறாங்க. அது வந்து உங்களுக்கு லைஃப் வராது. இது வந்து உங்களுக்கு கெமிக்கல்லே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாலிட் பண்ணி தரோம். இதனால் உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் மெட்டீரியல் இதில் கெமிக்கலாகவே இருக்கும். டென் பர்சன்டேஜ் மட்டும்தான் உங்களுக்கு ரீப்பர் இருக்கும். இது ஆக்சுவலாக இது டோட்டலாகவே கெமிக்கல் டோர் தான். இந்த கெமிக்கலை ஃபில் எந்த அளவுக்கு ஃபில் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இதில் லைஃப் டைம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே
இதுக்கப்புறம் நம்ம இங்கே டிவி யூனிட் பார்க்கலாம். இது நாங்கள் எங்கள் ஷோரூமுக்காக ஒரு சின்ன மாடல் நாங்கள் பண்ணி வச்சுருக்கிறோம். இது இல்லாமல் நீங்கள் சைட்டுக்கு உங்கள் சைட்டுக்கு ஏற்ற மாதிரியான மாடல்ஸ் ஏதாவது நீங்கள் நெட்டில் எடுத்து கொடுத்தாலும் ஓகே.
ஓகே. ம்
நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரியாக நீங்கள் நெட்டில் எடுத்து கொடுத்தீங்கன்னா அது மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ
இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. நிறைய சை சைஸை பொறுத்து மாடலை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். என்ன மாடல் வேணாலும் நம்ம பண்ண முடியும். இதில் இதில் ஓப்பன் டைப் நாங்கள் ஒரு சிம்பிளாக இந்த ஷோரூமுக்காக நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
இதுவும் ஆட்டோ டோருங்களா?
டோட்டலாக அலுமினியம் எல்லாம் டோட்டலாக அலுமினியம், டோட்டலாக வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியலுங்க. எல்லா ஹேண்டிலுமே பாருங்கள், நாங்கள் யூஸ் பண்ண ஹேண்டில் எல்லாமே ப்ரொஃபைல் ஹேண்டில் தான். இப்போ இது ஒன்றரை அடி டோர் வருதுன்னா ஒன்றரை அடிக்கும் ஹேண்டில் தான்.
ம்.
வார்ட்ரோப்பில் வந்து ஏழு அடி டோர் வருது, ஏழு அடிக்கும் ஹேண்டில் தான். இந்த பேண்ட்ரி யூனிட்லாம் பார்த்துட்டிங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு வந்து ஏழு அடி ஏழு அடிக்கு உங்களுக்கு பேண்ட்ரி யூனிட் வருது, ஏழு அடிக்கும் நாங்கள் ஹேண்டில் இந்த ப்ரொஃபைல் ஹேண்டில் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். எல்லாமே நாங்கள் ப்ரொஃபைல் ஹேண்டில் தவிர வேறு எந்த ஹேண்டிலும் யூஸ் பண்ண மாட்டோம். அலுமினியம் மாடல் கிச்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் தமிழ்நாடு பெங்களூர் ரெண்டு ஏரியாவும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஃபுல்லாகவே பண்ணுறோம். எங்களுக்கு வெளியூர் வந்து பண்ணும்போது ஒரு வீடு ஃபுல்லாக இன்டீரியராக இருந்தால் மட்டும்தான் எங்களால் வந்து பண்ண முடியும். சும்மா ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, சின்ன கிச்சன் ஒரு வார்ட்ரோப் போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்தா பண்ண முடியாது. அது வந்து கஸ்டமருக்கு லாஸ் ஆயிரும். அந்த மாதிரி இது பண்ணவே முடியாது, ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி ஆயிரும். ஏன்னா அதுக்காக டிரான்ஸ்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும், அது பண்ணவும் முடியாது வேஸ்டேஜெல்லாம் பார்க்கும்போது. அதனால் வீடு ஃபுல்லாக நீங்கள் இன்டீரியர் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம், நல்ல குவாலிட்டியில் பண்ணித்தரோம். எங்களுக்கும் மற்றவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசத்தை புரிஞ்சு நீங்கள் ஆர்டர் கொடுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். Thank you.